Hi hello வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நடிகையை பற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருப்பீங்க, நம்ம keerthysuresh. So முப்பத்தி ரெண்டு வயசாகக்கூடிய நம்ம கீர்த்தி சுரேஷோடைய கவர்ச்சி நாளுக்கு நாள் வந்து ஏறிட்டே போகுது. எப்போ அந்த ஹிந்தி படத்தில் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்களோ அப்போலேருந்து அந்த ஹிந்தி படத்து வாய்ப்புக்காக ஒரு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே வந்து கவர்ச்சி ஆடைகளை களைஞ்சி தன்னுடைய முன்னழகை காட்டுறது, இடை அழகை காட்டுறது அப்படின்னு சொல்லி எல்லா வேலைகளும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சர்க்காரு வாரி பட்டா அப்படின்ற ஒரு படத்தில் தான் முதல் முதல்ல வந்து ஒரு கவர்ச்சியான டான்ஸ் எல்லாம் ஆடுறாப்புல நம்ம keerthysuresh ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஸோ அப்போ ஆரம்பித்து அவங்களுடைய பயணம் ஆடையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது முன்னழகு ஒரு நைன்ட்டி பர்சன்ட் கவர் பண்ணி பத்து பர்சன்ட்டு தெரிகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டு காட்டுற அளவுக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் க்ளீனாக வழித்து எடுத்த அந்த அக்குலையுமே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது கீர்த்தி சுரேஷோடைய ஃபேன்ஸுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு விஷயம். ஸோ உங்களுக்கு ஒரு இது இது போதும்பா, ஒரு ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு தாங்கும் அடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி வச்சு செய்கிற அளவுக்கு கீர்த்தி சுரேஷ் அவங்களுடைய ஃபேன்ஸுக்காக இவங்க தங்களுடைய மாங்கனிகளை, அதாவது கீர்த்தி சுரேஷ் தன்னுடைய மாங்கனிகளை அப்பட்டமாக வந்து காட்டியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த கூர்மையான பகுதியுமே வந்து ரொம்பவே நல்லா காட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க நம்ம கீர்த்தி. ஸோ கருப்பு ட்ரெஸ்ஸில் முன்னழகு தெரிகிற வகையில் கூர்மையான அந்த விஷயத்தையுமே வந்து ஷார்ப்பாக தெரிகிற வகையில் நம்ம கீர்த்தி சுரேஷ் ட்ரெஸ்ஸை வந்து வட காஸ்டியூம் பண்ணி, அதாவது டிசைன் பண்ணி காஸ்டியூம் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இவங்க சினிமாவில் தான் அப்படின்னு சொல்லி எந்த விஷயமே இல்லை. ஸோ இதுக்கு முன்னாடி சினிமாவில் தான் வந்து கவர்ச்சி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மலாக இருந்தாங்க. இப்போ வந்து பட விழாவுக்கு ஏதாச்சும் ப்ரொமோஷனுக்கு அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஆடியோ லான்ச் எங்கே வெளியே வந்தாலுமே, சினிமா ரிலேட்டட் இல்லாமல் எங்கே வெளியே வந்தாலுமே தன்னுடைய கவர்ச்சியை வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்றது முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, சினிமாலேயே இளம் நடிகைகளுடைய வரவு ஏகப்பட்டது வந்துருச்சு. ஒவ்வொரு வாரமும் ஒரு புது நடிகை உள்ளே வந்துட்டுருக்கிறாங்க. ஸோ சின்ன சின்ன நடிகைகள் எல்லாமே வந்து பெரிய ஆக்டர்ஸ் கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு படத்துலேயே வந்துச்சு. ஒரு ரெண்டு படம் நடித்த ஒரு நடிகைன்னா அடுத்த ஒரு ஒரு டாப் ஹீரோ கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ இருக்கக்கூடிய நடிகைகள் கிடைக்கிது. ஆனால் கீர்த்தி சுரேஷை பொறுத்த வரைக்கும் அப்படியே வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாங்க. இவங்க ஹீரோயின் அப்படின்ற ஒரு மெட்டீரியல் தாண்டி ஹீரோயின் சென்ட்ரிக் மூவி அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. அதாவது நாற்பது வயசு கடந்த நடிகைகள் தான் வந்து இந்த மாதிரியான ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸ்க்கு மோஸ்ட்லி ஒர்க் பண்ணுவாங்க. பட் கீர்த்தி சுரேஷ்க்கு வேறு வழி இல்லை. எந்த நடிகருமே வந்து கீர்த்தி கூட சேர்ந்து நடிக்கக்கூடியவ அந்த ஆர்வத்தில் இல்லை. ஐயோ கீர்த்தியை வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்குற அளவுக்கு அவங்களுடைய இது போயிடுச்சு. ஸோ என்ன தான் இதுக்கப்புறம் வந்து கண் கட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் எதுக்கு அப்படின்ற மாதிரி இப்போ கலட்டி என்ன பிரயோஜனம்? அப்போவே வந்து கொஞ்சம் கவர்ச்சி காட்டி அந்த மசாலா ஐட்டம் டான்ஸ்லாம் ஆடி இருந்தால் இந்நேற்றுக்கு மேபி இன்னும் ஒரு மூணு வருஷம் வந்து தாக்கு பிடிச்சிருக்கலாம் சினிமா இண்டஸ்ட்ரியில் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும். ஸோ இதுக்கிடையில் வந்து போன வருஷம் கல்யாணம் வேறு ஆகிடுச்சு. சினிமா இண்டஸ்ட்ரி அப்படியே தூக்கி போட்டுருவாங்க கல்யாணமாக. ஸோ அது வந்து கீர்த்தி சுரேஷோடைய இதில் கரெக்டாக இருக்குது. என்ன தான் வந்து அந்த மஞ்சள் கயிற்றோட தன்னுடைய ரெண்டு மாங்காயையும் காட்டினாலுமே, முக்கால்வாசி மாங்காயை காட்டினாலுமே மக்கள் ரசித்தாங்களே தவிர பட வாய்ப்பு அப்படின்றது பெருசாக கிடைக்கல. திரைமறைவு ப்ரைவேட் ஃபோட்டோ ஷூட்டும் வந்து எடுத்து சில பல வேலைகள் பண்ணியுமே அவங்களுக்கு வந்து வெறும் சொற்பமான படங்கள் தான் வந்து கைவசம் இருக்குது. ஸோ பேபி ஜானை பெருசாக நம்பினாங்க, ரொம்ப கவர்ச்சி காட்டினாங்க, ப்ரொமோஷன்லாம் வந்து நல்லா குனிஞ்சு தன்னுடைய மாங்கனிகளை காட்டினாங்க. பட் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அந்த பேபி ஜான் படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ ஹிந்தியில் போய் ஜெயிக்கணும் அப்படின்ற கனவு அப்படியே அஸ்தமனம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ திரும்ப தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில படங்கள் மட்டும் நடிச்சிட்ருக்கிறாங்க. இதுக்கப்புறம் சினிமாவுக்கு முழுக்கு போட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்ன தான் வந்து ஆடைகளை கலைஞ்சு காட்டினாலுமே ரசிகர்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்களே தவிர திரை வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இப்போது நீங்கள் கீர்த்தி சுரேஷை பற்றி, இவங்களுடைய இந்த காஸ்டியூமை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.